பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக இந்த தமிழ் சினிமாவினுடைய போக்கு குறித்து சில விமர்சனங்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆந்திரா சினிமா மாதிரியான ஒரு போக்கில் தான் திருப்பி தமிழ் சினிமா போகுதோங்கிற மாதிரியான விமர்சனம் இப்போ மீண்டும் எழுந்திருக்கு. ஏன்னா பக்கத்தில் மலையாள சினிமாக்கள் வந்து அந்த ஹீரோயிசம், ஆக்ஷன், அந்த செயற்கையான காட்சிகளிலிருந்து முழுமையாக விலகி சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் படமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் மம்மூட்டிலாம் கூட ரொம்ப தத்ரூபமான கதைகள், ஓரின சேர்க்கை மாதிரியான கதைகளெல்லாம் ஈகோ விட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமா அப்படி இல்லைங்கிறாங்க. குறிப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவங்க பாருங்கள் எதையெல்லாம் ஒரு சினிமாவாக 2 மணி நேரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம இன்னும் ஹீரோக்களை பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறோமேங்கிற மாதிரியான விமர்சனம் வருது. இந்த வேறுபாட்டை எப்படி பார்க்குறது? இல்லை தமிழ் சினிமா மீது ஒரு ஓவர் விமர்சனம் வைக்கப்படுதா? டோஸு
இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ் சினிமா என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான சினிமாவிலிருந்து விலகி நிக்கிறது வந்து காலங்காலமா இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அல்லது ஒரு அபாண்டமான விமர்சனம் அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. அதே நேரம் மலையாள சினிமா என்பது யதார்த்த சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நீண்ட காலமாவே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்கள் குறிப்பிடுகிற அந்த மஞ்சுமல் பாய்ஸ் கூட அது மாதிரியான ஒரு படைப்பு தான். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிறது நம்ம ஊரில் வந்து அறம் படத்தினுடைய தழுவல் தானே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆமா ஆமா, அதான் அதான் ஆமா ஆமா.
பட் அது வந்து கொஞ்சம் விவரம் தெரியாதவர்களுடைய குற்றச்சாட்டு தான். ஏன்னா அறம் படமே மாலூட்டி என்கிற ஒரு மலையாள படத்தினுடைய பாதிப்பில் எடுக்கப்பட்டது தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அது ஒரு பரதன் இயக்கிய படம்.
ஜெய்ராம். ஆமா, ஜெய்ராம்.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா ஷாம்லி இருக்காங்கல்ல, ஷாலினியுடைய மனைவி ஷாலினி, அஜித்துடைய மனைவி ஷாலினியுடைய தங்கை பேபி ஷாம்லி, அவங்க வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது எடுத்த படம்.
ஜெய்ராம் தானே ஹீரோ. ஆமா. ம். ஆமா, தங்கை.
அவங்க தான் அந்த போர்வெல் குழாய்க்குள்ள உழுவாங்க. அதுதான் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, 90கள்ல வந்ததாக ஞாபகம். ஸோ அதனுடைய தழுவல்ல தான் அறம் படமே வந்திருக்கும். ஸோ இந்த வரலாறுலாம் தெரியாம மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு அறம் படத்தை பார்த்து எடுத்திருக்காங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுல எந்த உண்மையும் இல்லை. இதுல நம்ம முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குணா குகை என்பது குணா படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்ததால் பிரபலமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகாத ஆட்கள் இல்லை. எத்தனையோ தமிழ் சினிமா கலைஞர்கள்லாம் போயிருக்காங்க. ஆனா அவர்களுக்கு தோணாத அந்த விஷயம் அங்க மலையாள பட இயக்குனர் சிதம்பரத்துக்கு தோன்றி அதை ஒரு படமாக எடுத்து இவ்வளவு பெரிய வெற்றி அடைய வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். எல்லா காலத்திலும் மலையாள படம்ங்கிறது அந்த யதார்த்தத்திலிருந்து விலகாத அந்த தன்மை இருக்குல்ல, அதுதான் மலையாள படத்துக்கு வெற்றியையும் பெருமையை தேடித் தருகிற விஷயம். ஆனா இங்க இருப்பவர்கள் என்னன்னா, தங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வித்தியாசமான முயற்சிகள்ல ஒரு படம் பண்ணி ஜெயிக்கணும் என்பதை தாண்டி நாம வந்து ஒரு பாதுகாப்பா ஒரு சேஃபா நம்ம விளையாடணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபார்முலா, ஒரு 4 பாட்டு 4 சண்டை, ஒரு ஹீரோயின், லவ், வில்லன் அப்படிங்கிற அந்த ஃபார்முலாக்குள்ளவே படம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்க ரொம்ப நுணுக்கமா பாத்தீங்க அப்படின்னா அது தன் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை காட்டுகிற ஒரு விஷயம்தான். இப்ப நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மம்மூட்டி, மோகன்லால்லாம் அங்கு வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படுகிற ஹீரோ நடிகர்கள். ஆனா அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த இமேஜை மறந்து அந்த கதாபாத்திரத்துக்கு நேர்மை செய்கிற மாதிரியான விஷய கதாபாத்திரங்களை எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க குறிப்பிட்ட மம்மூட்டி சமீபத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாரு.
ஆமா.
நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்ல ஒரு ஹீரோ, ஒரு 2 படத்தில் நடித்த ஹீரோ கூட அப்படி ஒரு கதாபாத்திரத்துல நடிக்க மாட்டார்.
ஆமா, ஆமா.
சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மலையாள திரைப்பட துறையை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தொழிலை, திரைக்கலையை வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இங்குள்ளவர்களுக்கு அந்த புரிதல் இல்லை.
ஆனால் இப்போ நீங்கள் தமிழ் சினிமாவில் மலையாள சினிமா மாதிரி தமிழ் சினிமா இல்லைங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் வருது. ஆனால் 40-50 ஆண்டுகளுக்கு முன்பே ஸ்ரீதர், மகேந்திரன், பாலு மகேந்திரா, பாலச்சந்தர் இது போன்ற ஹீரோயிசத்தை உடைத்துட்டு யதார்த்த வீதிகளையும் தெருக்களையும் கம்மாய்களையும் காண்பித்த படங்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துருச்சே. இடையில கேப் வந்து 80களுக்கு பிறகு தானே ஏவிஎம் உருவாக்குனது தான் முரட்டுக்காளைக்கு அப்புறம். திருப்பி அந்த கேப் வர்றதுங்கிறது இங்கே சாத்தியம் இல்லாமல் இருக்குது. இடையில அப்பப்போ அங்காடி தெரு, காதல், வழக்கு எண் இந்த மாதிரி படங்களும் வந்து பேசப்பட்டு வெற்றி பெற்றுச்சு ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு. இப்போ மீண்டும் ஒரு ஹீரோயிசங்கிற பிம்பத்துக்குள்ளே போகுதா?
மீண்டும் இல்ல, ஏற்கனவே அப்படித்தானே இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி உதிரி பூக்கள் மாதிரியான படங்கள் வந்த காலகட்டத்துல திடீர்னு முரட்டுக்காளை என்கிற ஒரு மசாலா படம் வந்து ஒரு தமிழ் சினிமாவுடைய பாதையே மாத்திடுச்சு. தமிழ் சினிமாவை மட்டும் இல்ல, தமிழ் நடிகர்களையும் தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரஜினிகாந்துடைய ஆரம்ப கால படங்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படங்களிலுமே அந்த வயதுள்ள மற்ற நடிகர்கள் நடிக்க தயங்குகிற கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தார் ரஜினிகாந்த். அந்த ரஜினிகாந்தை முரட்டுக்காளை என்கிற மசாலா படத்தின் வெற்றி வந்து ஒரு மசாலா பட ஹீரோவா மாத்துனது. இதுதான் கடந்த கால வரலாறு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப தமிழ் சினிமாவுடைய போக்கே வந்து முற்றிலுமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க குறிப்பிட்ட மாதிரி அப்பப்ப சில அபூர்வமாக சில நல்ல படங்கள் எல்லாம் வந்தாலும் ஒரு பெரும்பாலான படங்கள் என்பது பாத்தீங்கன்னா அந்த மசாலா படங்களாவே இருந்ததால் இப்ப தமிழ் சினிமாவுக்கும் அப்படி ஒரு முத்திரை வந்துருச்சு. இப்ப பெரும்பான்மையா என்ன இருக்கோ அதை வச்சுதானே அதற்கான அடையாளங்கிறதே இருக்கும். இப்ப மலையாளத்திலையும் மசாலா படங்கள்லாம் வந்திருக்கு. அது பாத்தீங்கன்னா 100ல் 5 படம் இருக்கும். பட் 95 படங்கள் நல்ல படங்களா இருக்கும். தமிழ்ல பாத்தீங்கன்னா 5 நல்ல படங்களும் 95 மசாலா படங்களும் இருக்கிறதுனால இப்ப தமிழ் சினிமா அப்படின்னால ஒரு கமர்ஷியல் சினிமா அப்படிங்கிறது மாறிடுச்சு.
<laughs>
அடுத்தடுத்து வந்த ஹீரோக்களும் கூட இதை நினைச்சிருந்தா இந்த பேட்டர்னை மாத்திருக்கலாம். ஆனாலும் இது ஒரு வணிக உலகம்ங்கிறதுனால அந்த ரிஸ்கை வந்து யாருமே எடுக்கல. உதாரணத்துக்கு கமல்ஹாசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த காலங்களில் எத்தனையோ பரிச்சாத்தமான படங்களை கொடுத்திருக்கார், பரிச்சாத்தமான வேடங்கள்ல நடிச்சிருக்காரு.
ஆமா.
ஆனாலும் அந்த கமல்ஹாசனுக்கு ஒரு வணிக மதிப்பை கொடுப்பது பாத்தீங்கன்னா விக்ரம் போன்ற ஒரு மசாலா படங்கள் தான். சோ அப்படி இருக்கும்போது கமலஹாசன் கிட்டத்தட்ட 40, 45 வருடங்களாக ரஜினிகாந்துக்கு ஒரு போட்டியாளராக இருந்த ரஜினியை ஒரு வெல்ல முடியாத ஒரு நிலையில தான் அவர் இருந்தார்.
<laughs>
முதல் முறையாக ரஜினியை வந்து தாண்டியது பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துல தான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப கமல்ஹாசனுக்கே அப்படி ஒரு படம் தான் வெற்றியை கொடுக்குதுங்கும் போது மற்ற கதாநாயகர்கள் பத்தியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இப்ப அவர்களும் ஒரு வணிக வெற்றி அடையணும், நாமளும் மாஸ் ஹீரோவா வரணும், நாம் ஒரு ரஜினிகாந்தா வரணும், நாம ஒரு விஜயா வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. அதனால அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாதையும் இந்த ஒரு கமர்ஷியல் பாதையாயிடுது. அது ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் தான்.
ஆனால் நீங்கள் சொன்ன ரஜினி கமல் காலகட்டத்திலையும் அவ்வப்போது ஒரு நாவல் மாதிரியான திரைப்படங்கள் வந்திருக்கு, மகேந்திரன் திரைப்படங்கள் வந்திருக்கு, புது கவிதை மாதிரி இந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. ரஜினி கமலே ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாலும் கிளாசிக் படங்களையும் நடிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து மாறி மாறி வந்தது. ஆனால் அந்த விஜய் அஜித் காலகட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய படங்களும் சரி, அவர் காலத்தில் உருவான மற்ற உப சின்ன நடிகர்கள் படங்களும் சரி, இந்த மாதிரியான முயற்சிகளே இல்லாத சூழலாக போயிருச்சே. எல்லாம் பகவதி, வில்லன், கில்லி, ஆஞ்சநேயா. விஜய் ஒரு மசாலா எடுத்தா அஜித் படு மசாலாவா படம் எடுக்கிறாரு. ஸோ அந்த ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிருச்சே. இப்போ ரஜினி கமல் காலத்தில் கூட கொஞ்சம் இருந்தது, ஒரு நல்ல படம் நடிக்கணும்பா, ஒரு ஜானி மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் அப்பப்போ வந்தது. ஆனால் விஜய் அஜித் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு ஒரு நல்ல படங்கிற மாதிரி நடிக்க யோசிக்கிறாங்க. அவர்கள் காலத்தில் இந்த சமகாலத்தில் வரக்கூடிய சிம்பு, தனுஷ் போன்றவங்களும் அந்த முயற்சி எடுக்கல. தனுஷ் கூட அவ்வப்போது எடுத்திருந்தார். அது ஏன் அப்படி ஒரு முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு ஏன் அவங்க நினைக்கல அவங்க?
இல்ல, அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வணிக உலகம் தான். ஸோ இங்க வந்து வெற்றி பெற்றவன் தான் இங்க வந்து பெரிய ஆளுங்கிற நிலைமை இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மாஸ் ஹீரோக்களுக்கு தான் அந்த வெற்றி கிடைக்குது.
கேரளாவும் வணிக உலகம் தானே?
கரெக்ட் தான். பட் அவர்
கேரளாவில வணிக தீர்மானிக்கலையா?
தீர்மானிக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இங்க இந்த தமிழ்நாடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆந்திராவை ஃபாலோ பண்ணுகிற ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரி. கேரளா வந்து பாத்தீங்கன்னா அது வேற. அவர்கள் வந்து எந்த காலத்திலும் இந்த பேட்டர்னுக்குள்ள வரமாட்டாங்க. இன்னும் பெரிய ஆச்சரியமான தகவல் என்ன அப்படின்னா, இப்ப கேரளாவில் மிகச்சிறந்த நடிகராக சொல்லப்படுகிற ஃபகத் ஃபாசில், பிருத்திவிராஜ் போன்ற நடிகர்களுடைய சம்பளம் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 5 கோடி தான். ஆனா இங்க 2 படத்தில் நடித்த ஒரு ஹீரோவுடைய சம்பளமே 5 கோடி. இப்ப கவின்னு ஒரு நடிகர் ஒரு படம் தான் அவர் வெற்றி கொடுத்திருக்காரு, அவர் 5 கோடி ரூபா சம்பளம் கேட்கிறாரு.
ஆமா.
இங்க பாத்தீங்கன்னா முதல்ல வெற்றி, அதை தொடர்ந்து அந்த சம்பளத்தை வந்து பல கோடி வாங்கணும் அப்படிங்கிற இதுதான் இவர்களுடைய நோக்கமா இருக்கு. நீங்க மலையாளத்துல பாத்தீங்கன்னா தானும் உயரணும், தான் சார்ந்த அந்த திரைத்துறையும் உயரணும், அந்த மக்களுடைய ரசனையும் உயரணுங்கிறது அவர்களுடைய நோக்கமா இருக்கும். இங்க உள்ளவங்களுக்கு அப்படி இல்லை, நம்ம உயரணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால மற்ற எந்த விஷயங்களை பத்தி இவங்க கவலைப்படுறது இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இப்ப தமிழ் சினிமா மீது இது வந்து ஒரு கமர்ஷியலான சினிமா உலகம் அப்படின்னு வந்து ஒரு முத்திரை இருக்கு. இதை மாத்தணும் அப்படின்னு வந்து எந்த நடிகருக்கும் ஒரு பர்சன் கூட அப்படி ஒரு இன்டென்ஷன் வந்ததே கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் நாமளும் இந்த மசாலா இதுல குதிச்சு நம்ம பங்குக்கு ஏதாவது பண்ணி காசு சம்பாதிக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, அடடா தமிழ் சினிமாக்கு இப்படி ஒரு கலர் இருக்கே, அதை நம்ம மாத்தணும், தமிழ் சினிமாவை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அந்த ரசிகர்களுடைய ரசனை வந்து ஒரு படி மேலே உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி எந்த நோக்கமும் இல்லாதவர்கள் இவர்கள். அதனால இவர்களை நம்ம நிச்சயமா மலையாள படத்தோட வந்து ஒப்பிடவே முடியாது, ஒப்பிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற திரை ஆய்வாளர்கள் கூட கேரள சினிமாவை இவ்வளோ மனமும் வந்து பாராட்டுறீங்க. ஆனால் இன்னொரு ஒரு அரசியல் இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னதான் கேரள சினிமா உலகத்தரமாக எடுக்கிறாங்க, ஆனால் தமிழர்களை பற்றிய ஒரு பார்வை, ஒரு சின்ன வன்மம் கேரள சினிமாவில் அவ்வப்போது இருக்கும். நம்ம தமிழர்களை வந்து கதாபாத்திரங்களாக அங்கே வைப்பாங்க. பெரும்பாலும் வில்லன்களாக தான் தமிழனை காமிக்கிறாங்க, ஜோக்கராக காமிக்கிறாங்க, முரடனாக காமிக்கிறாங்க. பாண்டி நாடு அப்படின்னு சொல்லி பாண்டிடா இவன் பாண்டிடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எல்லல் தொனி தமிழர்கள் மீது கேரள சினிமாவில் இருக்கிறது. அது மார்க்சியம் பேசலாம், உலக அரசியல் பேசலாம், நம்மளே பார்த்து வியக்கிற திரைப்படங்களை நம்ம கேரள சகோதரர்கள் எடுக்கிறாங்க. இருந்தாலும் தமிழர்களை அவ்வப்போது ஒரு கொச்சைப்படுத்துகிற மலினப்படுத்துகிற தன்மையும் மலையாள படங்கள்ல இருக்கு. அதை மனசுல வச்சுக்கிட்டு மலையாள சினிமாக்களை கொண்டாடுங்கன்னு ஒரு விமர்சனம் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் அதை அப்படி பார்க்கல. நீங்க சொல்கிற மாதிரி ஒரு சில படங்களில் தமிழர்களை அதே மாதிரி வந்து ஒரு வில்லனாகவும் நகைச்சுவை கதாபாத்திரமாகவும் சித்தரித்து வந்திருக்கு. அது மாற்றல்ல. அது ஒரு மலையாள திரைத்துறையினுடைய குரலாக, மலையாள திரைத்துறையின் பார்வையாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த படத்தை எடுத்த இயக்குனருடைய கருத்தா தான் நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்திலேயே கொடைக்கானல்ல வந்து தான் கதை நடக்குது. அங்க இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களிடம் ரொம்ப கடுமையா நடந்துக்குவார்.
ஆமா
என்னன்னா, இப்ப மாணவர்கள் தன்னுடைய நண்பனை அந்த பாதாளத்தில் கீழே உழுந்துட்டாரு குகையில, அவரை காப்பாத்த துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் என்னன்னா, நீங்க தாண்டா அவனை தள்ளி விட்டுருப்பீங்கன்ட்டு அதை ரொம்ப மோசமாக மூர்க்கமாக நடப்பது போல் வந்து ஒரு காட்சி இருக்கும்.
ஆமா.
அதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயமா என்னடா அது இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்களே நமக்கு தோணும். ஆனா என்னன்னா, அது ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம். உண்மை கதையை வந்து சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் அந்த படம் பண்ணியிருக்காங்க. அந்த உண்மை சம்பவத்துல பாத்தீங்கன்னா அந்த கொடைக்கானலில் இன்ஸ்பெக்டராக இருந்த அந்த காவல்துறையை சேர்ந்தவர் இன்னும் மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. ஆனா இவங்க என்னன்னா அதை அப்படியே நம்ம காட்டினோம் அப்படின்னா அது தமிழர்கள் மீதான ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு ஷேடு வந்துடும். அப்படி இருக்க வேணாங்கிறதுனால அந்த விஷயத்தை அப்படியே ட்ரிம் பண்ணிட்டு ஒரு சின்னதா அப்படி மேலோட்டமா காட்டி வந்து விட்டுருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப அந்த மஞ்சுமல் பாய்ஸுடைய இயக்குனர் சிதம்பரம் நினைத்திருந்தால் அவர் என்ன கேள்விப்பட்டாரோ அதை அப்படியே வந்து அந்த படத்துல வச்சிருந்திருக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்கிற மாதிரி தமிழர்கள் மீது ஒரு மோசமான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஏரியாவே அவர் வந்து கம்மி பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாம அதே படத்தில் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மரியன் ஜார்ஜ் நடிச்சிருப்பாரு, ஜார்ஜ் மரியான் நடிச்சிருப்பாரு.
அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா, அந்த கேரளத்து இளைஞர்களுக்கு வந்து உதவி பண்றவரா நடிச்சிருப்பாங்க. இப்ப இதன் மூலம் தமிழர்கள் வந்து ரொம்ப ஈரமானவர்கள்.
ஆமா.
அவர் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வேலையை விட்டுட்டு, தன்னுடைய அன்றாடங்காட்சியான தன்னுடைய பொழப்ப விட்டுட்டு வந்து இவர்களுக்கு உதவுவதற்கு வருவார்.
ஆமா.
அதெல்லாம அந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் இவர்களோட மூர்க்கமாக நடக்கும்போது, இவர் வந்து இவர்களுக்கு பரிந்து பேசுவார். அப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அந்த தமிழர்களுடைய கேரக்டரையே பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சோ, இப்ப இதே மாதிரி இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப வேறொரு இயக்குனர் இப்ப தமிழர்கள் மீது அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படின்னா, இந்த கதையை அவர் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பார். அதனால அந்த ஒவ்வொரு தனிப்பட்ட இயக்குனருடைய கருத்தாகவும், பார்வையாகவும் தான் எடுத்துக்கணுமே தவிர, ஒரு ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுடைய பார்வையா இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் நீங்க சொல்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் பரவலாக வந்து காதுக்கு வருவதை நான் கேட்டிருக்கேன். அதை வந்து நிச்சயமா நம்ம மறுக்க முடியாது.
அந்த அரசியல் தனி. ஆனால் அதற்காக நமது மலையாள சகோதரர்கள் ஒரு நல்ல தரமான படைப்பு எடுக்கும்போது அதை கொண்டாடுவதில் நம்ம எந்த தயக்கமும் காட்டக்கூடாதுங்கிறீங்க.
நிச்சயமா. ஏன்னா நம்மள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படம். நம்ம மலையாள சினிமாவை கொண்டாடுவதில் வந்து இன்னொரு சுயநலமும் இருக்கு. என்னன்னா, அவர்கள் அவர்களுடைய வாழ்வியலை வந்து படங்களாக எடுக்கிறாங்க, ஒரு யதார்த்தமான சினிமாக்களை எடுக்கிறாங்க என்பதை தாண்டி, இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து படங்கள் வரணும் அப்படின்னு இவர்களை தூண்டுவதற்கான ஒரு விஷயமாவும் அதை நம்ம வந்து அவர்களை ரொம்ப கூடுதலாக பாராட்ட வேண்டியது இருக்கு. ஸோ அப்படியாவது இவர்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக மன்னிக்கணும், சொரணை வந்து நல்ல படங்களை எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
கண்டிப்பாக ஒரு தமிழரா, தமிழர் என்பதையும் கடந்து ஒரு திரை ஆய்வாளரா, இதையெல்லாம் மொழி கடந்து ஒரு பொதுவான ஒரு நீதியின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை, ஒரு திரைப்படத்தை, ஒரு அரசியலை, ஒரு தேசிய இரண்டு தேசிய இனங்களுக்கான ஒரு உரையாடலை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப பக்குவமாகவும் சரியாகவும் நுட்பமாகவும் எந்த பக்க சார்பும் இல்லாமல் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.